Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.2ல நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஆரம் 10 மீட்டரும் உயரம் 15 மீட்டரும் உடைய ஒரு koombu வடிவ கொள்கலன் முழுமையாக பெட்ரோலால் நிரம்பியுள்ளது. நிமிடத்திற்கு 25 கனமீட்டர் பெட்ரோல் கொள்கலனின் அடிப்புறம் வழியாக வெளியேற்றப்பட்டால் எத்தனை நிமிடங்களில் கொள்கலன் காலியாகும்? விடையை நிமிட திருத்தமாக தருக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கொள்கலன் வந்து என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா koombu வடிவில் இருக்குது. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட கொள்கலன் இந்த மாதிரி koombu வடிவில் இருக்குது. இதனுடைய ஆரம் கொடுத்துட்டாங்க 10 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, இதனுடைய உயரமும் கொடுத்துட்டாங்க 15 மீட்டர். ஸோ இந்த கொள்கலன் முழுவதுமாக பெட்ரோல் நிரம்பி இருக்குது. அந்த பெட்ரோல் வந்து ஒரு நிமிடத்திற்கு 25 கனமீட்டர் பெட்ரோல் கீழே வழியாக வெளியேறுகிறது. ஸோ நமக்கு இந்த மொத்த கன அளவுல உள்ள பெட்ரோலும் வெளியேறுறதுக்கு எவ்வளோ நிமிடம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது gana alavu. ஸோ இந்த கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கிறோம். கூம்பின் கன அளவு equal to 1/3 pi r square h கன அலகு. ஸோ நம்ம ஆரம் ஆர் மதிப்பு நமக்கு தெரியும், ஹெச்சின் மதிப்பும் தெரியும். அப்படியே பிரதியிடுறோம். 1/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் ஆரின் மதிப்பு 10. ஸோ ஆர் ஸ்கொயர்ன்றதுனால 10 பெருக்கல் 10, ஹெச் வந்து 15, அதையும் பிரதிட்டுக்கிறோம். இப்போ நம்ம வகுத்துக்கலாம். 1 3 3 5 3 15. 22 5 கூட வந்து பெருக்கிறோம். பெருக்கும்போது 10க்கு 0 மீதி 1, 5 2 10 1 11. இங்கே ரெண்டுலேயுமே நமக்கு வந்து 0 இருக்குது. ஸோ இதை 7ஆல் வகுக்கணும். வகுக்கும்போது ஒரே ஏழு, ஒரே ஏழு மீதி 4 40, 5 7 35 மீதி 5 50, 7 7 49 மீதி 1 10, 1 7 7 மீதி 3, புள்ளி வச்சு 0 சேர்த்தோம் அப்படின்னா 30ஆக மாறும். 4 7 28 மீதி 2, அதில் 0 சேரும்போது 20, 2 7 14 மீதி 6 இருக்கும். 60ல் 7 8 8 7 56. இதுதான் நமக்கான கூம்பின் கன அளவு 1571.428. இங்கே வந்து மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது கன மீட்டர். நமக்கு கொடுத்துருக்கிற koombu வடிவ கொள்கலனின் கன அளவு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதில் நிமிடத்திற்கு 25 கனமீட்டர் பெட்ரோல் வந்து கொள்கலனின் அடிப்புறம் வழியாக வெளியேறுகிறது. 25 கனமீட்டர் பெட்ரோல் வந்து வெளியேறுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னா ஒரு நிமிடம் ஆகுது. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த கன அளவு இதுதான் அந்த koombu வடிவ கொள்கலனின் மொத்த கன அளவு. ஸோ 1571.428 கனமீட்டர் வந்து வெளியேறுவதற்கு எவ்வளவு நிமிடம் ஆகும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ 25 கனமீட்டருக்கு ஒரு நிமிடம் ஆகும் அப்படின்னா 1571.428க்கு எவ்வளவு ஆகும்? 25 கனமீட்டருக்கு ஒரு நிமிடம். ஸோ நமக்கு தேவையான இந்த கனமீட்டருக்கு எவ்வளவு நிமிடம் ஆகும்னு சொல்லி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதை வந்து வகுக்கிறோம். 5 5 25, 3 5 15, 1 5 5 மீதி 2 21, 4 5 20 மீதி 1 14, 2 5 10 மீதி 4 42, 8 5 40 மீதி 2 28, 5 5 5 25. ஸோ இதை மறுபடியும் 5ஆல் வகுக்கிறோம். 6 5 30 மீதி 1 14, 2 5 10 மீதி 4, புள்ளி வச்சு 42ஆக மாறிடும். ஸோ 8 5 40 மீதி 2 28, 5 5 25 மீதி 3 35, 7 5 35. ஸோ நமக்கு 62.857 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதை வந்து நிமிட திருத்தமாக நமக்கு எழுத சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம புள்ளிக்கு அப்புறம் 8 5 7ன்னு இருக்கிறதுனால, அதாவது 5க்கு மேலே இருக்கிற எண்கள் இருக்கிறதுனால ஒரு எண்ணை நம்ம கூட்டிக்கிறோம். ஸோ 63 நிமிடம் ஆகும். இந்த மொத்த கன அளவு பெட்ரோலும் வெளியேறுவதற்கு 63 நிமிடங்கள் ஆகும். நமக்கு கணக்கில் ஒரு koombu வடிவ கொள்கலனின் ஆரம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. இந்த கொள்கலனில் அடியிலிருந்து 25 கனமீட்டர் பெட்ரோல் வெளியேறுவதற்கு 1 நிமிடம் ஆகும்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மொத்த கொள்கலனும் காலியாகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மொத்த கொள்கலனும் காலியாகிறதுக்கு நேரம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து கன அளவு கண்டுபிடிப்போம். ஸோ koombu வடிவ கொள்கலனின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி கன அளவு கண்டுபிடிக்கிறோம். அதுலேருந்து நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க 25 கனமீட்டர் வெளியேறுவதற்கு 1 நிமிடம் ஆகும். ஸோ இவ்வளவு கனமீட்டர் பெட்ரோல் வெளியேறுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லி நம்ம கண்டுபிடிக்கும் போது 63 நிமிடம் சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்குது.